அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றிங்க. இன்றைக்கி வந்து Madurai Thangam Veetu Samayalல என்ன பார்க்க போகிறோம்னா, சூப்பரான டேஸ்டியான ஒரு தெலுங்கானா ரெசிபி தாங்க. இந்த ரெசிபிக்கு பேர் வந்து பரமானம்ங்க. அதாவது இந்த பச்சரிசியை வந்து ஒரு டம்ளர் அளவு எடுத்துருக்கிறேன். நல்லா அலசிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து நல்லா ஊற வச்சுக்கிறலாம். பாருங்கள், நல்லா பச்சரிசியை வந்து நல்லா அலசிட்டு அதை ஊறுற அளவுக்கு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி வச்சிட்டேங்க. இப்போ வந்து இந்த அரிசியை வந்து நம்ம வந்து வேக வைக்க வந்து பால்லே தானுங்க வேக வேக வைக்கணும். ஒரு கப்பு வந்து ஒரு டம்ளர் பச்சரிசிக்கு வந்து ஏழு டம்ளர் அளவு வந்து பால் ஊற்றணுங்க. நான் வந்து அஞ்சு டம்ளர் அளவு வந்து பாலும் ரெண்டு டம்ளர் அளவு வந்து தண்ணியும் சேர்த்துக்கிறேன். பாருங்கள், ஃபஸ்ட்டு ஒரு டம்ளர் அளவு வந்து பால் சேர்த்துருக்கிறேன். ஃபஸ்ட்டு ஒரு டம்ளர் ஊற்றிட்டிங்களா? இப்போ ஒரு டம்ளர் ஊற்றுறேன் பாருங்கள். இது ரெண்டாவது டம்ளரு. மொத்தம் அஞ்சு டம்ளர் அளவு வந்து பால் சேர்த்துக்கலாம். அஞ்சு டம்ளர் வந்து பால் சேர்த்துக்கிட்டேங்க. இப்போ ரெண்டு டம்ளர் அளவு வந்து தண்ணி சேர்த்துக்கிறேன். பால் வந்து நல்லா காஞ்சி வரட்டும். பால் பாருங்கள், நல்லா காஞ்சிருச்சு. நம்ம வந்து அரிசி ஊற வச்சு பத் பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ வந்து அரிசியை வந்து சேர்த்துக்கிறேன். இந்த பால்லே தாங்க அந்த அரிசியை வந்து வேக விடணும். அரிசியை வந்து சேர்த்த உடனே நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. அரிசி வந்து நல்லா வெந்து வரட்டும். அரிசி வந்து வெந்துருச்சான்னு பார்க்கலாங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து அரிசி வெந்திருக்கு. இன்னும் நல்லா வெந்து வரணும். பாலும் பாருங்கள், நல்லா வற்றி வந்துருச்சு பாருங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். அரிசி பாருங்கள், அரை பதத்துக்கு வந்து வெந்துருச்சுங்க. இப்போ வந்து அரிசி எடுத்தோம் பார்த்தீங்களா, அந்த டம்ளர்லேயே ஒரு டம்ளர் அளவு வந்து வெல்லம் எடுத்திருக்கேன். அதையும் சேர்த்துக்கிறேன். நான் வந்து ஒரு டம்ளர் அளவு எடுத்துருக்கிறேன். இனிப்பு வந்து எனக்கு எங்களுக்கு போதும். தேவைப்பட்டால் நீங்கள் வந்து ஒன்றரை டம்ளர் அளவு கூட வெல்லம் கூட சேர்த்துக்கலாம். பாருங்கள், paramannam recipe வந்து ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். கொஞ்சமாக நெய்யில் வந்து முந்திரி திராட்சை போட்டு தாளிச்சு வச்சுருக்கேங்க. அதையும் சேர்த்துக்கிறேன்.
லாஸ்ட்டில் கொஞ்சமாக ஒரு பிஞ்சில் வந்து சால்ட்டு சேர்த்துக்கிறேன். லாஸ்ட்டில் ஒரே ஒரு ஏலக்காய் வந்து தட்டி வச்சுருக்கேங்க, அதையும் சேர்த்துக்கிறேன். இப்போ வந்து ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிக்கலாம். பாருங்கள், ரொம்பவும் டேஸ்டியான paramannam recipe வந்து ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இது வந்து தெலுங்கானாவில் வந்து ரொம்ப ரொம்ப ஃபேமஸான டிஷ்ஷாங்க. ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஏன்னா வந்து நம்ம வந்து அரிசியை வந்து பால்லே வந்து வேக வச்சுருக்குறோம். அது ஒரு தனி டேஸ்ட்டாக இருக்குங்க. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ப்ளீஸ் நம்ம சேனலை பார்க்குறவங்க நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.